புரிஞ்சுக்குங்க. பழைய அங்கே நடத்தணும், அங்கே இப்படி பண்ணணும், நம்ம நினச்சிட்டு இருந்தோம், இப்படி ஆகி போச்சு யோசிக்கிறது. ஓகே, அடுத்து என்ன செய்யலாம்? போன வாய்ப்புகளை பற்றி கவலைப்படுறதில்ல, வந்த வாய்ப்புகளை பற்றி பெருமைப்படுறது இல்லைங்க. புரிஞ்சுக்குங்க. பெருமையும் கடா கிடையாது, வருத்தமும் கிடையாது. பத்து நாய் ஒரு சின்ன ஒரு பூனைக்குட்டிக்கு கடிக்கிறதுக்காக வருங்க. இந்த அம்மா இத்தினூண்டு பூனை ஓடி வந்து வாழை நிமித்திட்டு எல்லாத்தையும் துரத்தும் பாருங்க. எல்லாரும் தோத்து போறதுக்கு ஒரே ஒரு காரணம், எதிரியின் பலத்தை நினைச்சு ஐயோ அவ்வளோ பலமா. கேன்சரும் எதிரி தான், கடன் எதிரி தான். புரிஞ்சுக்குங்க. சில வீட்டில் பொண்டாட்டி எதிரிங்க. அந்த டெக்னிக்கை வச்சு தான் நாம் இருபது வருடமாக பல விஷயங்களை செய்து வருகிறோம். நீங்களே யோசிச்சு பாருங்க. நம்ம வந்து என்ன பண்றோம்? வாழ்க வையகம். நண்பர்களே, ஆரம்பத்திலைங்க நான் பெருகமணி அப்படிங்கிற ஊர், திருச்சி பக்கத்தில் ஒரு ஆசிரமத்தில் இந்த வகுப்புகள் நடத்திட்டு இருந்தேன். நல்லபடியாக தாங்க போயிட்டு இருந்துச்சு. திடீர்னு ஒரு நாள் அங்கே நடத்த முடியாத சூழல். உடனே நம்ம ஆஃபீஸில் இருக்க நம்ம கூட வேலை செய்கிற நமக்கு உதவி செஞ்சுட்டு இருக்க நண்பர்கிட்ட, எப்பா பெருகமணி வேண்டாம், காலி பண்ணிடலாம். காலி பண்ணிட்டேங்க, அவ்வளோதாங்க. நான் சொன்னேன், காலி பண்ணிட்டு வந்து வீட்டில் உட்காந்துட்டோம். உடனே திண்டுக்கல்ல ஒரு இடம் கிடச்சிது. உடனே அங்கே ஆரம்பி அது நல்லா அமைஞ்சது. உடனே சொன்னேன் திண்டுக்கல் அப்படின்னு. உடனே ஆரம்பிச்சிட்டோம். அங்கே போய் உட்காந்து கிளாஸ் நடத்திட்டோம். திடீர்னு ஒரு நாள் திண்டுக்கல்ல நடத்த முடியாமல் போச்சு. என்ன பண்ணலாம்? ஓகே, க்ளோஸ் பண்ணிட்டேங்க. சும்மா உட்காந்துருந்தோம். அப்புறம் கோயம்புத்தூரில் ஆரம்பித்தோம். ஒரு நாள் அது க்ளோஸ் ஆச்சு. சென்னை போனோம், அது க்ளோஸ் ஆச்சு. இப்போ ஆழியாரில் கிளாஸ் நடத்திட்டு இருக்கோம். புரிஞ்சுக்குங்க. பழைய அங்கே நடத்தணும், அங்கே இப்படி பண்ணணும், நம்ம நினச்சிட்டு இருந்தோம், இப்படி ஆகி போச்சு யோசிக்கிறது. ஓகே, அடுத்து என்ன செய்யலாம்? ஒரு வினாடி கூட தாமதிக்காமல், ஓகே, இத்தனை நாளாக இந்த இடம் நமக்கு நடத்தணும்னு இறைவன் பிராப்தம், இப்போ இல்லை, வாழ்க வளமுடன். அடுத்த பிளான், அடுத்த பிளான், அடுத்த பிளான்ங்க. நாங்கள் பல கட பதினஞ்சு வருஷமாக எதை பற்றி யோசிக்கிறது இல்லைங்க. எதெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அதெல்லாம் யூஸ் பண்ணுவோம். வாய்ப்பு கிடைக்கலையா அடுத்து என்ன பண்ணுறதுன்னு யோசிப்போம். போன வாய்ப்புகளை பற்றி கவலைப்படுறதில்ல, வந்த வாய்ப்புகளை பற்றி பெருமைப்படுறது இல்லைங்க. புரிஞ்சுக்குங்க. பெருமையும் கடா கிடையாது, வருத்தமும் கிடையாது. அதனால் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒரு பிளான் போட்டால் அது உடையறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. எத்தனையோ பேருங்க தான் போட்ட பிளான் நடக்கலைங்கிறக்காக தற்கொலை பண்ணவங்க எத்தனை பேர் தெரியுங்களா? போட்ட பிளான் நடக்கலைங்கிறக்காக மற்றவங்களை கொலை பண்ணவங்க எத்தனை பேர் தெரியுங்களா? போட்ட பிளான் நடக்கலைங்கிறக்காக எத்தனையோ பேர்த்த நாசம் பண்ணது எத்தனை பேர் தெரியுங்களா? போட்ட பிளான் ஒர்க் அவுட் ஆகலைன்னு தனக்கு தானே வருத்திக்கிட்டு, நீலாம்பரி படத்தில் ரஜினியோட ரஜினியை ஆசைப்பட்ட அந்த நீலாம்பரி இவ ஒரு பிளான் போட்டுட்டா ரஜினி கல்யாணம் பண்ணிக்கணும்னு. அது நடக்கலை, வீட்டுக்குள்ள உட்காந்துருந்தா. புரிஞ்சுக்குங்க. இவ போட்ட பிளான் நடக்கலைன்னா சரி அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிக்கணுங்க. ஸோ புரிஞ்சுக்குங்க. தத்துவம் ஒன்று, நாம் போட்ட திட்டம் ஒரு வினாடியில் உடைவதற்கு வாய்ப்பு இருக்கு.
Plan B, plan C, plan Z Z போயிட்டே இருக்கணுங்க. ஸோ தத்துவம் நம்பர் ஒன்று, போட்ட திட்டம் உடைந்தால் புது திட்டம் போட வேண்டும். பழைய திட்டத்தை நினைத்து நாம் வருத்தப்படக்கூடாது. நமக்கு இன்பம், துன்பம், கஷ்டம் இதெல்லாம் வரும் பொழுது இது கர்மா என்று ஏற்றுக்கொள்ளவே கூடாது. அதை சரி செய்வதற்கு நம்மால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு முயற்சி செய்ய வேண்டும். அப்படி முயற்சி செய்து தோத்தால் வேண்டுமென்றால் கர்மா என்று ஏற்றுக்கொள்ளலாம். இது தத் இந்த கதையில ரெண்டாவது தத்துவம். மூணாவது தத்துவம் என்னன்னா, ஒரு விஷயத்துக்காக ஓடும் பொழுது பாசிட்டிவாக மட்டும்தான் ஓட வேண்டும், நெகட்டிவாக ஓடக்கூடாது. அது என்ன பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நமது எதிரி எவ்வளோ பலமான ஆளாக இருந்தாலும் சரி, நமது பிரச்சனை எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதுக்கு நம்ம இம்பார்ட்டன்ட், அது அது பெருசு நினைச்சக்கூடாதுங்க. போகணுங்க. சில இடங்கள்ல சில வீடியோலாம் பார்ப்பேங்க. பத்து நாய் ஒரு சின்ன ஒரு பூனைக்குட்டிக்கு கடிக்கிறதுக்காக வருங்க. இந்த அம்மா இத்தினூண்டு பூனை ஓடி வந்து வாழை நிமித்திட்டு எல்லாத்தையும் துரத்தும் பாருங்க. இதான் பாசிட்டிவ்னஸ். நாம் இத்தினூண்டு இருக்கோம், பத்து பேர் இருக்காங்க அப்படின்னு நெகட்டிவாக நினச்சிங்கன்னா நீங்கள் பயந்து ஒன்று குத்திட வேண்டியதுதான். போய் நிற்கணுங்க. ஒரு சிங்கம் ஒரு எருமை மாடை கடிச்சிட்டு இருக்கும். எல்லா எருமை மாடும் உட்காந்து வேடிக்கை பார்க்குங்க. ஒரே ஒரு சிங் ஒரே ஒரு எருமை மாடுங்க ஓடி வந்து சிங்கம் தூக்கி வீசுங்க. பாசிட்டிவ் புரிஞ்சுக்குங்க. எதிரியின் பலத்தை நினைத்து நாம் ஐயோ அப்படின்னு நினைச்சிட்டோம்னா தோத்துருவோம். பாசிட்டிவ் என்ன, போகிறோம், பிடிக்கிறோம், செல்ஃபோன் நமக்கு தான். அந்த ஓடும் பொழுது பாசிட்டிவ்னஸ் இருக்கணுங்க. உண்மையிலேங்க அந்த டெக்னிக்கை வச்சு தான் நாம் இருபது வருடமாக பல விஷயங்களை செய்து வருகிறோம். நீங்களே யோசிச்சு பாருங்க. நம்ம வந்து என்ன பண்ணுறோம், மாஃபியா கேங்க்கு எதிராக பேசுகிறோம், பெரிய பெரிய இலுமினாட்டி பற்றி பேசுகிறோம், அரசாங்கத்தை பற்றி நேரடியாக பேசுகிறோம். எல்லாமே பேசிட்டு எப்படி நாம் இந்த ஊருக்குள்ள இருக்கிறோம்னு கேட்டிங்கன்னா, எதிரியின் பலத்தை நினைத்து நாம் என்னைக்குமே துவண்டு போவதில்லை. பாசிட்டிவ்னஸ். எல்லாரும் தோத்து போறதுக்கு ஒரே ஒரு காரணம், எதிரியின் பலத்தை நினைச்சு ஐயோ அவ்வளோ பலமா, அவ்வளோ பெரிய பெரிய ஆள் அவரு அப்படின்னு நினைச்சோடனே நம்ம தோத்துருவோங்க. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேங்க. இது எங்கள் நான் வந்து கோயம்புத்தூரில் செல்வபுரம் அப்படிங்கிற ஊரில் சின்ன வயசில் வாழ்ந்து வந்தேன். அப்போ இது எங்கள் பாட்டி சொல்லுவாங்க இந்த கதை, எந்த அளவுக்கு அது எப்படின்னு தெரில. எங்கள் பாட்டி என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த ஊரில் வந்து ஒருத்தர் ஒரு ஒரு பேருள்ள ஒருத்தர் வந்து பெரிய ரவுடியாமா. கோயம்புத்தூர் செல்வபுரத்தில் ஒரு பெரிய ரவுடியாமா. அவர் பார்த்தாலும் பயப்படுவாங்களாமா. எல்லாம் அப்படியே கடையில் எல்லாம் இது சினிமா படத்தில் பார்த்துருப்பீங்கல்ல, ஒரு பெரிய ரவுடி எல்லாம் வந்து பெரிய ரவுடியாமாங்க.
அவர் வந்தாவே எல்லாம் பயப்படுவாங்களாமா. அப்போ வெளியூர்லேருந்து ஒருத்தர் வந்திருக்கிறார். வெளியூர்லேருந்து ஒருத்த ஒருத்தர் ஒருத்தர் அவர் இந்த ஊரில் இருக்கும்பொழுது இவருக்கு ரவுடின்னு தெரில, இந்த உள்ளூர்காரங்களாம் பயப்பட்டுருக்கிறாங்க. வெளியூர்ந்து வந்தவருக்கு இவர் ரவுடின்னு தெரியாம ரோட்டில் ஏதோ சண்டை வந்தோடனே புதுசாக வந்த ஒருத்தர், இவருக்கு பலம் இல்லை ஒன்றும் இல்லை, இவர் பெரிய ரவுடி, ஆனால் அடிச்சிட்டாராம். எங்கள் பாட்டி சொல்லுவாங்க அந்த கதையை. ஆமாம், பழனிசாமியை யாரோ ஒருத்தர் வந்து அடிச்சிட்டாங்க, அப்படியே க மூஞ்சியெல்லாம் சிரித்துருச்சு, பெரிய ரவுடி அடி வாங்கிட்டார் நடு ரோட்டில் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ புரிஞ்சுக்கங்க, என்ன சொல்ல வரேன்னா, அவர் ஏன் அடிச்சாருன்னு கேட்டிங்கன்னா, அவர் பெரிய ரவுடின்னு தெரில. புரிஞ்சுங்களா? எதிரியின் பலத்தை, எதிரியோடைய அந்த பண பலத்தை அரசி அதை நீங்கள் வைத்து பயந்துட்டீங்கன்னாவே தோத்துட்டீங்கன்னு அர்த்தங்க. எதுக்கு இதை சொல்கிறேன்னா, இதே தான் நோய், கேன்சருங்க. ஓ கேன்சரா? கேன்சரும் எதிரி தான், கடன் எதிரி தான். புரிஞ்சுக்குங்க. சில வீட்டில் பொண்டாட்டி எதிரிங்க, சில வீட்டில் புருஷன் எதிரிங்க. நான் எதிரின்னு சொன்ன உடனே ஒன்றும் நினச்சிக்காதீங்க. பெரிய சில வீட்டில் ரவுடியே பொண்டாட்டியாக தான் இருப்பாங்க, போட்டு அடி அடி அடிப்பாங்க. அவர் எதிரி தான். அப்போது பய பயந்துக்குவார். ஏன் பயந்துக்கிறாருன்னா, அவர் பெரிய பலம் நினச்சிக்கிறாரு. ஒரு வீட்டில் ஆண் அப்படியே பயங்கரமாக போட்டு எல்லாத்தையும் அடிச்சுட்டு இருப்பாரு. புரிஞ்சுக்குங்க. எதிரியை, எதிரியின் பலத்தை நீங்கள் உள்வாங்கிட்டு நீங்கள் நெகட்டிவாக, அதாவது எதிர்மறையாக சிந்திச்சிங்கன்னா தோத்துருவீங்க. அப்போது இந்த இடத்துல என்ன சொல்கிறேன்னா, மூன்றாவது தத்துவம் என்னென்னா, நமது நமது பாதையில் நம்ம எந்த ஒரு நோயை குணப்படுத்துறதுக்கு ஒரு பாதைங்க. நோயை குணப்படுத்துறது, கடனை அடைக்கிறது, ஒரு பிரச்சனை ஒரு பிரச்சனையை சரி செய்வதற்காக நம்ம போகிறோம் இல்லைங்களா? போகும் பொழுது பாசிட்டிவாக போகணுங்க, நம்பிக்கையோடு போகணுங்க. அதுதான் பாசிட்டிவ்னஸ்.